Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட நான் வரவேற்கிறேன். கர்த்தருடைய வசனத்தை நாம் கவனிக்க போகிறோம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 14வது அதிகாரம் 24வது வசனத்தை நாம் பார்க்கும்போது, நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும், நான் நிர்ணயித்தபடியே நிலை நிற்கும் என்று சேனைகளின் கர்த்தர் ஆணையிட்டு சொன்னார் என்று ஆண்டவருடைய வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது நீங்க பார்க்கலாம், நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும், நான் என்ன நிர்ணயித்திருக்கிறேனே அதுவே நிலை நிற்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறாராம். என் அன்புக்குரியவர்களே, நாம இந்த உலகத்துல பலவிதமான மனிதர்கள், பலவிதமான யோசனைகள், பலவிதமான காரியங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நான் சொல்றபடியெல்லாம் நடக்கும், இப்படியாக அப்படியாகன்னு சொல்லி வித்தியாசமான எண்ணங்களும் சிந்தனைகளும் நமக்குள்ள உண்டாகிருக்கலாம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில ஒரு மனிதனை குறித்து, இந்த உலகத்தின் நிகழ்வுகளை குறித்து, இந்த உலகத்துல நடக்க வேண்டிய சம்பவங்களை குறித்து அவர் என்ன தீர்மானம் பண்ணி இருக்கிறாரோ அதுதான் நடக்க போகிறது. அவர் செய்ய நினைக்கிறதை தடுக்கிறதுக்கு இந்த பூமியில யாராலும் முடியாது. நான் ஒரு வசனத்தை நான் வாசிப்பேனே, ஆனால் அது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் என்று சொல்லி நான் நம்புகிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல 43வது அதிகாரம் 11வது வசனத்திலிருந்து 13வது வசனம் வரைக்கும் நான் வாசிக்கிறேன், நீங்கள் கவனியுங்கள். நானே கர்த்தர், என்னை அல்லாமல் இரட்சகர் இல்லை, நானே அறிவித்து ரட்சித்து விளங்க பண்ணினேன், உங்களில் இப்படி செய்யத்தக்க அந்நிய தேவன் இல்லை, நானே தேவன் என்பதற்கு நீங்கள் எனக்கு சாட்சிகள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாள் உண்டாகுவதற்கு முன்னே நானே இருக்கிறேன், என் கைக்கு தப்புவிக்கத்தக்கவன் இல்லை, நான் செய்கிறதை தடுப்பவன் யார்? கர்த்தர் செய்ய நினைப்பதை ஒருவனாலும் தடுக்க முடியாது. ஆகையினாலே கர்த்தர் என்ன நினைக்கிறாரோ, அவர் என்ன நிர்ணயம் பண்ணி இருக்கிறாரோ அதுதான் நடக்கும், அதுதான் நடக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் தாமே உங்களுக்கு இந்த வார்த்தைகளின்படி உங்களை பலப்படுத்துவாராக. அவர் செய்ய நினைப்பது என்னுடைய வாழ்க்கையை குறித்து, என்னை குறித்து நீங்க செய்ய விரும்புகிறத நீங்க செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லி உங்களை ஆண்டவருடைய கரத்துல நீங்க ஒப்பு கொடுப்பீங்கன்னா அவர் நிச்சயமாக உங்களை குறித்து நினைத்து வைத்திருக்கிற நல்ல திட்டங்களை எல்லாம் செய்து நிறைவேற்ற போகிறார். உங்களுக்கு நன்மை உண்டாக போகிறது. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இயேசுவின் நாமத்தினாலே என் அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். நீங்க நினைத்திருக்கிறதும் நீங்க நிர்ணயம் பண்ணி இருக்கிறதும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அது நிறைவேறும்படி கர்த்தர் நீர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி உங்க நடத்துதலுக்கு ஆண்டவரே உங்களுடைய ஆசீர்வாதத்திற்கு உங்களுடைய பிள்ளைகளை நான் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன்.
உம்முடைய கைக்கு தப்புவிக்கிற தேவன், உம்முடைய கைக்கு தப்புவிக்கிற நபர் இந்த உலகத்தில் ஒருவரும் இல்லை. நீ செய்ய நினைப்பதை ஒருவனாலும் தடுக்க முடியாது என்பதை நான் அறிந்து உம்மை மகிமைப்படுத்துகிறேன். இந்த வார்த்தைகளை பிள்ளைகளுக்கு சொல்லியிருக்கிறேன். இது பிள்ளைகளுக்கு பெலனாய் மாறட்டும். நிச்சயமாகவே நீர் எங்களை குறித்து வைத்திருக்கிற எண்ணங்களும் நிர்ணயங்களும் அது தீமைக்கானதல்ல, அது நன்மைக்கானது என்று சொல்லி பிள்ளைகளை நான் மனதார வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.